நம்ம இப்ப நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துல தான் நம்ம இப்ப நின்றுகிட்டு இருக்கோம். இந்த சில விஷயங்கள், இந்த சில குளறுபடிகளை எங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சரியான விதத்துல சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முக்கியமான கேள்வி மக்கள் நம்ம இடத்துல வச்சிருந்தது என்ன அப்படின்னா, பேருந்து வசதிகளே இங்க இல்லை. அந்த பேருந்து வசதிகள் உள்ள koyambedu ல இருந்து இல்ல சென்னையினுடைய உட்புற பகுதிகளில் இருந்து kilambakkam வருவதற்கான பேருந்து வசதிகள் ரொம்பவே குறைவா இருக்கு, அதுக்கு என்ன வழி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே சுத்தமான குடிநீர் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்மளுமே இப்ப செக் பண்ணோம். எல்லா இடங்கள்லயுமே வழங்கப்பட்டுட்டு இருக்கு. எல்லா இடத்துலயுமே தண்ணி கரெக்டா வருதான்னு செக் பண்ணோம். கரெக்டா வருது எல்லா இடத்துலயுமே. newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். நம்ம இப்ப நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துல தான் நம்ம இப்ப நின்றுகிட்டு இருக்கோம். இந்த பேருந்து நிலையம் ஆல்ரெடி ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய சர்ச்சைகள், நிறைய கேள்விகள் மக்களுக்கு ஏகப்பட்டது இருக்கு. அந்த கேள்விகளுக்கு நம்மளால முடிஞ்ச விடைகளை அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த பேருந்து நிலையத்தினுடைய அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து இந்த பேருந்து நிலையம் செயல்பட தொடங்கிய நாள் வரைக்கும், ஏன் இன்னைக்கு வரைக்குமே ஏகப்பட்ட சர்ச்சைகள் இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த சர்ச்சைகளுக்கு சரியான முறையில பதில் வேணும் அப்படின்னு சொல்லி மக்களும், அரசு வந்து நாங்க தெளிவான விளக்கம் தான் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுடைய தரப்புல இருந்தும் ஏகப்பட்ட தடவை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த சில விஷயங்கள், இந்த சில குளறுபடிகளை எங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சரியான விதத்துல சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. குறிப்பா இங்க இருக்கக்கூடிய மெயின்டெனன்ஸ், இந்த மெயின்டெனன்ஸ் குறித்து நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து நம்ம முன்னாடி போட்டிருந்த kilambakkam வீடியோக்கள்ல கேள்விகளா கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. அதற்கான சில விடைகளும் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். தற்போது வரைக்கும் இந்த பேருந்து நிலையம் ரொம்பவே சுத்தமா கிளீன் பண்ணப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பாத்ரூமுமே 1 hour once clean பண்றாங்க. அதை சரியா பண்றாங்களா அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸும் நோட் பண்றாங்க. சொல்ல போனா ஒரு ஐடி பார்க்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, டெக்னோ பார்க், ஐடி பார்க்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இங்கேயும் அதை மெயின்டைன் பண்றாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான். மக்கள் சில பேர் வந்து இந்த இடத்துல தண்ணி சரியா வரமாட்டேங்குது, டேப்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை பத்தி கேட்டிருந்தப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க மெயின்டெனன்ஸை நிர்வகிக்கக்கூடிய பிவிஜி நிறுவனத்துக்கிட்டே நம்ம இந்த கேள்வியை முன் வச்சிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் நடக்குது. பொதுமக்கள் சில பேர் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சிடறாங்க. நாங்கள் அதை உடனுக்குடனே சரி பண்ணிடுறோம். பைப்பு உடையுதா உடனே 1 hour once check பண்ணும்போது அந்த இடத்துல பைப் உடைஞ்சிருக்குன்னா அதை உடனே அடுத்த ஷிஃப்ட் வரக்கூடியவங்க சரி பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் உடனுக்குடன் சரி செய்யப்படுது. குறிப்பாக தூய்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இங்கே எதுவுமே இருக்கிறது கிடையாது அப்படின்னு அவங்க நமக்கு உறுதி கொடுத்துருக்காங்க. நம்மளும் செக் பண்ணி பார்த்தப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்க தான் செஞ்சது. ஸோ இந்த விதத்துல நம்ம மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய பதில் இதுவாக தான் இருக்கு. இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மழைக்காலத்துல kilambakkam பேருந்து நிலையத்துக்கு வெளியில பார்த்தோம் அப்படின்னா இடுப்பளவுக்கு தண்ணி தேங்கி இருந்தது. இந்த தண்ணியை சரியான விதத்துல நீக்கிறதுக்கு இல்லை வெளியேற்றுறதுக்கு சரியான முயற்சிகள் செஞ்சுட்டாங்களா, அங்க வேலைகள்லாம் நடந்துருச்சா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க. இது குறித்தும் நம்ம இந்த கேள்வியை அவங்க கிட்ட முன் வச்சிருந்தோம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மழை காலங்கள்ல மழைநீர் செல்லக்கூடிய வடிகால்கள் இங்க சரியான முறையில இப்ப அமைச்சிட்டாங்க. இனி வரும் மழைக்காலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்க இருக்காது அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி மக்கள் நம்ம இடத்துல வச்சிருந்தது என்ன அப்படின்னா, பேருந்து வசதிகளே இங்க இல்லை. அந்த பேருந்து வசதிகள் உள்ள koyambedu ல இருந்து இல்ல சென்னையினுடைய உட்புற பகுதிகளில் இருந்து kilambakkam வருவதற்கான பேருந்து வசதிகள் ரொம்பவே குறைவா இருக்கு. அதுக்கு என்ன வழி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம இங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் கிட்ட கேட்டிருந்தப்போ நிறைய இலவச பேருந்துகள் விட்டிருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எம்டிசி பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து முனையத்திற்குள்ள வரக்கூடிய அந்த வாயில் வரைக்குமே நம்ம இலவச பேருந்துகள் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதை வந்து பொதுமக்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பா kilambakkatத்திற்கு வரக்கூடிய சென்னை மாநகர பேருந்துகளை அதிகப்படுத்தி இருக்கோம். அதன் மூலியமா மக்கள் சுலபமா இங்க வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை நமக்கு தெரிவிக்கிறாங்க. இப்ப இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆம்னி பேருந்துகள் நிறுத்தக்கூடிய டிரைவர்களுக்கு ஏன் அங்க வந்து டாய்லெட் வசதி எதுவுமே இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்கு, அதை வந்து இன்னுமே சரி பண்ணி கொடுக்கல, அந்த ஒரு பிரச்சனையும் சரி செஞ்சாங்கன்னா ஓரளவு பரவாயில்ல மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம இப்ப இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க இந்த கோரிக்கையை கவர்மெண்ட் கிட்ட வச்சிருந்தாங்க, இங்க வந்து அமைச்சர்கள் கிட்டையும் வச்சிருந்தாங்க. அமைச்சர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து இங்க மொபைல் டாய்லெட்ஸ் வந்து ஒரு 15 டாய்லெட் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே தூய்மையா இருக்கா அப்படின்றத 1 hour once நாங்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இனிமேலும் ஏற்படுது அப்படின்னா அதையும் உடனுக்குடனே ரெக்டிஃபை பண்ணக்கூடிய இடத்துல நாங்க இப்ப கரெக்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளும் அங்க போய் செக் பண்ணி பார்த்தோம். அந்த இடம் இப்ப தூய்மையா தான் இருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்த மாதிரி அந்த இடத்துல இல்லை, இப்ப நல்லா கிளீனாவே இருக்கு, ரொம்ப கிளீனா தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல உணவகங்கள் உள்ள இல்லவே இல்லை, சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப நம்ம உள்ள போய் செக் பண்ணும்போது நிறைய உணவகங்களுக்கான கடைகளுக்கான அந்த அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு 10-15 நாட்கள்ல இங்க இருக்கக்கூடிய மேக்சிமம் கடைகள் வந்து ஃபில் ஆயிடும். எல்லா கடைகள்லையுமே உணவகங்கள் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு உள்ள இருக்கக்கூடிய 3 உணவகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சரிவர உணவுகள் வழங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதற்கான சரியான ஏற்பாடுகளும் வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே சுத்தமான குடிநீர் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்மளுமே இப்ப செக் பண்ணோம். எல்லா இடங்கள்லயுமே வழங்கப்பட்டுட்டு இருக்கு. எல்லா இடத்துலயுமே தண்ணி கரெக்டா வருதான்னு செக் பண்ணோம். கரெக்டா வருது எல்லா இடத்துலயுமே.
இந்த பேருந்து முனையத்தை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டி பத்தியுமே நிறைய பேர் நிறைய வீடியோல சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தூய்மை. இந்த தூய்மையை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் ரிசர்ச் ஒர்க் பண்ண வேண்டியதும் இருந்தது. நான் முன்னாடி குறிப்பிட்டிருந்த மாதிரி இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா பேருந்து ஓட்டுநர்கள் தங்கக்கூடிய இடம் ரொம்பவே தூய்மையா இருக்கு. அந்த இடத்த நம்ம இப்போ போய் செக் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே தூய்மையா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பேருந்து ஓட்டுநர்கள்கிட்ட பேசும்போதும் இப்போதைக்கு இந்த இடம் எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு, கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க, எல்லாமே வந்து கிளீன் பண்றாங்க, எல்லாமே இப்போதைக்கு பெர்ஃபெக்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் வெகு சில நாட்கள்லயே பொதுமக்களுக்கான தங்கும் அறைகளும் அங்க வந்து ஆப்ரேட்டிங்க்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பேருந்து நிலையத்துல இந்த நுழைவாயில இறங்கி உள்ள செல்லக்கூடிய பேருந்து பயணிகள் எல்லாருமே சிரமம் இல்லாம உள்ள போகணும் அப்படின்றதுக்காக நிறைய பேட்டரி வாகனங்கள் இங்க வந்து செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நீங்க பார்க்கலாம், ஏகப்பட்ட பேர் அந்த பேட்டரி வாகனங்களை உபயோகப்படுத்தி முதியவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே வந்து அந்த பேட்டரி வாகனங்களை பயன்படுத்தி தங்களுடைய பேருந்துகள் நிற்கக்கூடிய அந்த இடத்துக்கே போய் இறங்கிக்கிறாங்க. அது ஒரு சிறப்பா இங்க இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் முன் வச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வந்து நிறைய தனியார் அப்ளிகேஷன்ஸ்ல வந்து நம்ம ஆட்டோ புக் பண்ணும்போதோ இல்ல கார் புக் பண்ணும்போதோ யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இப்போ அதற்கான சில வழிகளை வந்து இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா இங்க வந்து ப்ரீபெய்டு வசதிகளை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ப்ரீபெய்ட் டாக்ஸி, ப்ரீபெய்டு ஆட்டோலாம் இங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா ஆட்டோவில் செல்லக்கூடிய பயணிகளோ இல்லை கார்ல செல்லக்கூடிய பயணிகளுக்கோ மிகுந்த ஒரு சிரமம் இல்லாம உடனடியா அவங்களுக்கு ஆட்டோ புக் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைகள்லையும் இவங்களே ஈடுபட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்த விஷயம்லாம் கொஞ்சம் ஈஸி பண்ணியிருக்காங்க, இது போக போக அப்படியே செட்டில் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பா இந்த பேருந்து நிலையத்தினுடைய மெயின்டெனன்ஸை எடுத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனமான பிவிஜி இங்க நிறைய முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க. அந்த முன்னெடுப்புகள் காரணமா இங்க எல்லா இடங்களுமே ரொம்ப தூய்மையா இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய சர்ச்சைகள் வந்து இந்த இடத்த சுற்றி எழுந்தது இல்லையா, அது எல்லாத்துக்குமே அவங்களே நிறைய தீர்வுகளை கண்டிருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரியான சர்ச்சைகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கவனமா ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிஎம்டிஏ அதிகாரிகளுமே அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை இங்க முன்னெடுத்திருக்காங்க. அது பாதுகாப்பு விஷயமா இருக்கட்டும், இல்ல பயணிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கவனம் செலுத்தி அதற்கான நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஆம்னி பேருந்துகள் பின்னாடி இருந்து இயக்கப்படுற காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள்ல செல்லக்கூடிய பயணிகளுக்கு எந்த விதமான வசதிகளுமே செய்து தரப்படாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கு. நாங்க அதை பத்தியும் கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா வசதிகளுமே எல்லா பேருந்து பயணிகளுக்குமே ஏற்படுத்தி தரப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த பேருந்து முனையத்தை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய சர்ச்சைகளுக்கு நிறைய பதில்கள் அப்பப்போ அங்கொன்னு இங்கொன்னு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக அரசு தரப்புல இருந்து தொடர்ந்து அமைச்சர்கள் இந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது.
இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய நிறைய தனியார் நிறுவனங்கள் டெண்டர்ஸில் நிறைய முறைகேடுகளில் ஈடுபட்டதாக நிறைய கேள்விகள் மக்கள் முன் வச்சுருந்தாங்க. அதற்கான பதில்களை தேடி நம்ம இங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் கிட்ட பேசும்போது Tamil Nadu Transparency in Tenders Act 1998, Tamil Nadu Transparency in Tenders Rule 2000, Tamil Nadu Transparency in Tender Public Private Partnership Procurement Rules 2012, இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி, இது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய அனைத்து விதிமுறைகளுக்கும் உட்பட்டு தான் டெண்டர்கள் விடப்பட்டது. இப்போ அந்த டெண்டர் எடுத்த நிறுவனங்கள் தான் இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அஃபீஷியல்ஸ் அதிகாரப்பூர்வமாக நம்மக்கிட்ட இந்த தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த பேருந்து நிலையத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.